Hey guys, Assalamu alaikum. Welcome to my channel. Morning seven thirty lunch prepare பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூலுக்கு என் பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி என்ன லஞ்சுன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் கேரட், பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக் கட் பண்ணிக்கிறேன். மார்னிங் எந்திரிச்சு சமைக்கிற வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க எனக்கு. இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். ஒரு பக்கம் நம்ம மைண்டு கஷ்டம்னு யோசிக்க வைக்கிது, ஒரு பக்கம் வேலை முடிஞ்சுன்னா அப்பாடா லஞ்சுக்கு வேலை முடிஞ்சுச்சு, வேலை இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் குஷியாகுது. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம மைண்டு ஒரு மானங்கெட்ட மைண்டாக இருக்குது. என் பொண்ணுக்கு வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் வெஜ் பிரியாணி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. அப்படியே சிக்கன் மட்டன் பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வந்து கர்ட் ரைஸ், லெமன் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்ருவேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாலாம் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு அதிகமாக அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் நான்வெஜ். ஒரு வழியாக வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் வதக்கியாச்சு. வதக்கிட்டு அதுக்கு தேவையான மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா கொஞ்சமாக போட்டு அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னே அரிசி வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி போட்டு ரெண்டே விசில் தான், சூப்பராக ரெடி ஆயாச்சு. அவ்வளோதாங்க, லன்ச் ரெடி ஆயாச்சு. பாப்பாவுக்கு பேக் பண்ணிடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க என் சேனலை. ஸோ இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா.